He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
ஒருத்தன்ட்ட எக்கச்சக்கமான திறமைகள் இருக்கலாம், ஆனால் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா, ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கல அப்படின்னா அவனால் மேலே வரவே முடியாது. ஒருத்தன்ட்ட திறமைகள் வந்து ஆவரேஜான திறமைகள் இருக்கலாம், ஆனால் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா அதை பயன்படுத்தி மேலும் தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிட்டு அதை தக்க வச்சு பெரிய ஆளாக வந்துடுவான். இந்த உதாரணம் யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, உள்ளூர் அளவில் கருண் நாயர் தொடர்ச்சியாக 6 போட்டிகளில் 5 செஞ்சுரி அடிச்சாப்புல. எக்கச்சக்க திறமைகள் இருக்குது, ஆனாலும் வாய்ப்பு வந்து அவருக்கு எட்டா கனியாகவே இதுவரைக்கும் இருக்குது. இந்திய அணியில வாய்ப்பு கிடைக்கல, கிடைக்கக்கூடிய ஒரு முயற்சியில இருக்கிறாப்புல. அதே நேரம் மற்றொருத்தர் நிதிஷ்குமார் ரெட்டி ஐபிஎல் போட்டிகள் மட்டும் ஆடி, ஐபிஎல்ல T20 போட்டிகள் மட்டும் ஆடி கௌதம் காம்பீரோட கவனத்தை ஈர்த்து நேரடியாக இந்தியா ஆஸ்திரேலியா பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு வந்து செலக்ட் ஆனாப்புல பிளேயிங் 11ல ஆடக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. இப்போ இந்த வாய்ப்பை தான் நம்ம அதிர்ஷ்டம் சொல்கிறோம், இல்லாட்டா கடவுளோட கருணைங்கிறோம். திறமை இருந்தும் கருண் நாயருக்கு கிடைக்கல, ஆவரேஜான திறமைகள் இருந்தும் நிதிஷ்குமாருக்கு கிடைச்சிச்சு. இதைத்தான் அதிர்ஷ்டம் இல்லை கடவுளுடைய கருணை ஏதோ ஒரு பேரில் நம்ம சொல்கிறோம். அது வந்து கௌதம் காம்பீர் மூலம் நிதிஷ்குமார் ரெட்டிக்கு கிடைச்சது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய திறமைகளை காட்டி அதிக ரன்கள் குவிச்சு நிரந்தரமான ஒரு இடத்தை பிடிச்சிக்கிட்டாப்புல நிதிஷ்குமார் ரெட்டி. இப்போ அந்த நேரம் கௌதம் காம்பீரை கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. யார்? கவாஸ்கர் உட்பட முன்னாள் பிளேயர்கள் பலரும், இது என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, அவன் ஆடுனது ஐபிஎல் T20 போட்டியில் ஆடி இருக்கான், அதுவே ஃபர்ஸ்ட் ஐபிஎல் அவனுக்கு, அதுவும் சில போட்டிகள் நல்லா ஆடி இருக்கிறான், அவனை கொண்டு போய் டைரக்டா பார்டர் கவாஸ்கர் டிராஃபிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த தொடர், டெஸ்ட் தொடர், அதில் கொண்டு போய் அனுபவம் இல்லாத இந்த சின்ன பையனை கொண்டு போய் விளையாட வைக்கிறிய, இது என்ன அர்த்தத்தில் நீ பண்ற, இதை தெரிஞ்சதே நீ பண்றியா அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துச்சு. ஆனால் கௌதம் காம்பீர் இதை வந்து காதலையே வாங்கிக்கல வழக்கம் போல. அதுக்கப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி மெல்போர்னில் நடந்த டெஸ்ட்ல செஞ்சுரி அடிச்சு எல்லாருடைய வாயையும் தன்னை நோக்கி வந்த விமர்சனங்களை, இவன் சின்ன பையன் அனுபவம் இல்லாதவன் அப்படின்னு பேசினவங்க வாயெல்லாம் பிளாஸ்டர் போட்டு மனுஷன் ஒட்டுறான். அப்படியே எல்லாரும் அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க. கௌதம் காம்பீருடைய தேர்வு சரிதாண்டா அப்படின்னு சொல்றது மாதிரி அமைதியாயிடுறாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பேச வந்தோம் அப்படின்னா, இப்போ பார்டர் கவாஸ்கர் டிராஃபி சமயத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை ஒரு பாட்காஸ்ட் நிகழ்ச்சியில நிதிஷ்குமார் ரெட்டி பகிர்ந்திருக்கிறாப்புல. அதை தான் இப்போ நம்ம பேச வந்தோம். லாக் ரூம் கிட்ட, லாக் ரூம்னா அந்த வந்து ட்ரெஸ்ஸு அதனுடைய ஷூக்கெல்லாம் வச்சு அதை வந்து லாக் பண்ணி வைக்கிற மாதிரி அந்த லாக் ரூம் கிட்ட விராட் கோலியும் சர்ப்ராஸ் கானும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் நான் இருந்தேன். அப்போ விராட் கோலி சர்ப்ராஸ் கான் கிட்ட கேட்டாப்புல, உன்னோட ஷூ சைஸ் என்ன அப்படின்னு கேட்டாப்புல. அதுக்கு சர்ப்ராஸ் கான் பதில் சொன்னது வந்து 9 அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல.
அதோட விராட் கோலி என் பக்கம் திரும்பினாப்ல. அப்போ நான் கேட்கும் போதே நான் நினச்சிட்டேன், கண்டிப்பாக நம்மகிட்ட கேட்பாப்புல, எப்படியாவது பொய் சொல்லியாவது விராட் கோலியோட ஷூவை நம்ம வாங்கிடணும். ஏன்னா அது எவ்வளோ பெரிய கௌரவம், ஒரு பெரிய லெஜண்ட் கோலிங்கிறவன் வந்து cricket டில் ஒரு பெரிய சகாப்தம், அவரோட ஷூவை வந்து நம்ம வாங்கி போடுறதுங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமாக இருக்கணும் அப்படின்னு ஏதாவது பொய் சொல்லியாவது வாங்கிடணும்னு நான் முடிவு பண்ணிட்டு இருந்தேன். உடனே விராட் கோலி என்கிட்ட திரும்பி உன்னோட சைஸ் என்ன அப்படின்னு கேட்டாப்புல. அப்போ 9 இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கு மேலே தான் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி என்னுடைய சைஸ் வந்து இல்லாட்டாலும் நான் வந்து 10 அப்படின்னு பொய் சொன்னேன். உடனே விராட் கோலி அந்த ஷூ எடுத்து என் கையில் கொடுத்து இதை நீ போட்டுக்க அப்படின்னு கொடுத்தாப்புல. அந்த ஷூவை வாங்கி போட்டுக்கிட்டு தான் மறுநாள் மெல்போர்ன் டெஸ்ட்ல செஞ்சுரி அடித்தேன். இது என்னுடைய வாழ்க்கையில மறக்கவே முடியாத ஒரு சம்பவமா, ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயமா இது அமைஞ்சு போச்சு. நான் சொன்னது பொய் தானாலும் விராட் கோலியோட ஷூவை வாங்குறதுக்காகத்தான் நான் அந்த பொய் சொன்னேன். அந்த பொய்னால எனக்கு வந்து ஷூ கிடச்சிச்சு. மறுநாள் மெல்போர்ன் டெஸ்ட்ல என்னால் செஞ்சுரி அடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காப்புலங்க. உண்மையாகவே இந்த நிதிஷ்குமார் ரெட்டிலாம் ரொம்ப லக்கியான ஆளுங்க. ஐபிஎல்ல இருந்து டெஸ்ட் தொடர் இப்போ வந்து இந்த ஷூ வந்து சர்ப்ராஸ் கானுக்கு போக வேண்டிய ஷூ நிதிஷ்குமாருக்கு கைக்கு வந்திருக்குது. உண்மையாக செம லக்கியான ஆள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.